Hi friends, welcome back to Hami's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப டேஸ்டியான, சிம்பிளான, ஈஸியான மட்டன் கிரேவி வந்து வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ அளவில் மட்டன் எடுத்திருக்கேன். முதல்ல ஒரு வானல் வச்சுக்கலாம். வானல் வச்சுட்டு இது தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு நான் வந்து ஒரு கால் கிலோ அளவில் சின்ன வெங்காயம் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம்னாலும் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். தண்ணி விடாமல் ச அரைச்சி சேர்த்துக்கோங்க. இது வந்து லைட்டாக இந்த மாதிரி வதங்கினதும் ஒரு மூணு பச்சை மிளகாய் வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பிரியாணியில் அது ஒரு பட்டை, கிராம்பு இது எல்லாமே ஃப்ளேவருக்காக சேர்த்து அதையுமே நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவருக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் சேர்க்குறேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, வேணுன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து ஒரு கிலோ அளவில் மட்டன் எடுத்துருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து எல்லாமே இந்த மாதிரி உப்பும் சே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆ வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட் அரைச்சி ஊற்றிருக்கேன். அதில் என்னென்னா ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, அப்புறம் ஒரு நாலஞ்சு வரமிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு இது எல்லாமே சேர்த்து அது கூட கொஞ்சோண்டு சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து தேங்காய் சேர்த்துருக்கேங்க ஒரு அரை மூடி. இது எல்லாம் சேர்த்து ப நல்லா பல்ஸில் விட்டு கெட்டியாக இந்த மாதிரி அரைச்சி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அரைச்சி அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இது எல்லாமே நல்லா கொதித்து வந்தாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்தாச்சு. குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீ தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டு மட்டன் வேகிற வரைக்கும் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான, சிம்பிளான, ஈஸியான மட்டன் கிரேவி ரெடிங்க. இது வந்து ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.